YouTuber Savukku சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி அவரது தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலில் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மே 4ஆம் தேதி தேனியில் வைத்து கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதேபோல திருச்சி, சென்னையில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளிலும் காவல்துறையினர் சவுக்கு சங்கரை கைது செய்தனர். இவர் மீது 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்க சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் கடந்த 12ஆம் தேதி உத்தரவிட்டார். அடுத்தடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் திருச்சி, மதுரை, சென்னை என ஒவ்வொரு ஊராக நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டு வருகிறார். இந்நிலையில் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி அவரது தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்துள்ளார். அதில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் எனது மகன் செயல்படவில்லை, காவல்துறையினர் தாக்கியதில் காயமடைந்த எனது மகனுக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை அப்படின்னும் அடுத்தடுத்து வழக்கு பதிவு செய்து ஒவ்வொரு ஊராக அழைத்து சென்று ஆஜர்படுத்தி வருகிறார்கள். ஆகவே எனது மகன் மீது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டத்தினை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த மனு விரைவில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வரவுள்ளது. இது தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.